எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த ஒரு பொருளை வச்சு கூட ட்விஸ்ட் கொடுக்கலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரியான ஒரு படம். இது வரைக்கும் நிறைய ட்விஸ்ட் படங்களை நம்ம பார்த்துருப்போம். பட் மாத்திரையை வச்சு ஒரு ட்விஸ்ட். எஸ், இந்த படத்துடைய ஹீரோவான ஒரு டாக்டர், அவர்கிட்ட இந்த படத்துடைய ஹீரோயின் வந்து டிப்ரெஷனுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வராங்க. ஆனால் அந்த சமயம்னு பார்த்து ஒரு கொலை ஒன்று நடந்துற. Welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆச்சுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ளே போயிடலாம். இந்த படத்துடைய
வணக்கம் நண்பர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். aajon, இந்த பதிவு உங்களுக்காக. தமிழ் வாய்ஸ் ஓவர் ஃபேமிலியில் நானும் ஒருத்தன். உங்களை இப்போ நிறைய நாளாக எல்லாருமே தேடிக்கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து பதில் கொடுங்க. நான் நிறைய பேர் நாங்கள்லாம் படம் பார்க்குறதே விட்டுட்டோம். எப்போ உங்களோட வாய்ஸுக்கு நாங்கள் அடிக்ட் ஆனோமோ அன்னையிலேருந்து நாங்கள் தனியாக படம் பார்க்குறதே விட்டுட்டேன். நான் இல்லை, இந்த ஃபேமிலியில் இருக்க நிறைய பேர் விட்டோம். நிறைய யூடியூபர் வித்தியாசமாக வித்தியாசமாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்களும் மிஸ்டர் தமிழன் ரெண்டு பேரும் ஒரு வித்தியாசமான மனிதர்கள். ஏன்னா உங்களோட குரல் மூலியமாக எங்கள் எல்லாரையுமே கட்டி போட்டுட்டீங்க. இப்போ இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செய்து பதில் கொடுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இறைவனும் உங்களுக்கு துணை இருப்பார்.